Welcome back to Yashu T V. இன்றைக்கி நம்ம வந்து பத்தே நிமிஷத்தில் சட்டுன்னு எது செய்கிற செய்ய முடியும்னு பார்த்தோம்னா பத்தே நிமிஷம் தாங்க ரசத்தை வந்து நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ பெரிய நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்துருக்குறாங்க. அப்புறமா வந்து இந்த சைஸுக்கு வந்து தக்காளி போதும். வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு கருவேப்பிலை வந்து மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூன் போதுங்க. பெரிய டீஸ்பூன் அளவுக்கு வந்து டேபிள் டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வந்து அரைச்சி வச்சிருக்கிற ரசப்பொடிங்க. நான் நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இது டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கு தரேன், பார்த்துக்கோங்க. வந்து பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் வந்து நம்ம வந்து அரை டீஸ்பூன் போட்டால் போதுங்க. வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆயில் போட்டு கடுகு பொறுக்கிற நேரம் தாங்க ஆயிடுங்க. சட்டு போட்டு நான் வந்து ஆல்ரெடி வந்து நான் முதலே வந்து நான் புளி கரைசல் கரைச்சி வச்சுட்டுருக்கிறேன். நான் உங்களுக்கு காட்டணுக்கோசரம் நான் இந்த புளி வந்து சைஸ் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். நான் பெரிய நெல்லிக்காய் அளவு சைஸ் இருந்தால் போதுங்க. தக்காளி இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. பாருங்கள், புளி கரைசல் நான் கரைச்சி ஆல்ரெடி வச்சுட்டுருக்கிறேன் நான். அப்புறம் கடுகு வெடிஞ்சிடுச்சு. முதல்ல கறிவேப்பிலை போட்டு வெள்ளை பூண்டு போட்டு இடிச்சு வச்ச வெள்ளை பூண்டு போட்டுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், நான் நேற்று அரைச்சி வச்சுருக்கிறேன் அந்த வந்து ரசப்பொடி தூள், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா சும்மா கொஞ்ச நேரம் அந்த அந்த இது பச்சை வாசனை போகிறதுக்கோசம் தாங்க. வெள்ளை பூண்டு அதெல்லாம் பச்சை வாசனை போயிடுச்சுனாக்கா டேஸ்ட்டு அப்படியே அந்த அளவுக்கு ரொம்ப மணமாக இருக்குங்க. அந்த தாளிக்கும் போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ புளி கரைசல் எடுத்து ஊற்றிட்டோம்னா அதாங்க பத்து நிமிஷம் கூட ஆகலைங்க ரசம் வைக்கிறதுக்கு. நெறி ஏறுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொதி வந்த உடனே
செக் பண்ணிட்டா போட்டா.
பருப்பு வந்து நான் நேற்று சொல்லியிருந்தேன் எப்படி ரெடி பண்ண. நான் வந்து வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. இந்த பருப்பு வந்து பாப்பா கோசம் நான் எப்பவுமே நான் டெய்லி எடுக்கிறத இதை வந்து நம்ம வந்து செஞ்சு கலந்து விட்டுட்டு போனால் போதுங்க.
பருப்பு வந்து நம்ம போட்டு அரைச்சோம்னாக்கா அதில் சின்ன சின்ன வண்டுங்க வந்துடுங்க. அது வந்து லைஃப் வந்து அது வந்து அந்த அளவுக்கு வர ரொம்ப நாளைக்கு இருக்காதுங்க. அதனால வந்து நான் இப்படி வந்து செஞ்சுக்கிறது ஈஸியாகவும் இருக்குது. முதல்ல வந்து நான் கொதி வந்தோடனே போதுங்க. அந்த பருப்பு ஆல்ரெடி வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மல்லி இலையிலேருந்து திருவி இறக்கிட்டோம்னா சரியாக போயிடும். பத்து நிமிஷம் ஏழே நிமிஷத்தில் ஆயிடுச்சுங்க ரசம்.